அனைவருக்கும் வணக்கம். நான் சாந்திமா சேனல்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பருத்தி பால் பற்றி பார்ப்போம். பருத்தி பால்ன்றது அனைவருக்கும் தெரியும். மதுரை, சிவகங்கை பக்கமெல்லாம் பருத்தி பால் வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு உணவு. இந்த பருத்தி பால் குடிக்கிறதுனால என்னென்ன பயன்கள் அப்படின்றத பற்றி பார்ப்போம். பருத்தி விதை, பருத்தி பஞ்சு, பருத்தி ஆடை இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். பருத்தியில் தான் வந்து ஆடையெல்லாம் பண்ணுறாங்க, அதுவும் நல்லா தெரியும். ஆனால் அந்த பருத்தி கொட்டையில் வந்து பால் எடுத்து ஒரு உணவு தயார் பண்ணுவாங்க. அதாவது பானம், பால் எடுத்து ஒரு பானம் தயார் பண்ணுவாங்க. அந்த பருத்தி பாலில் அவ்வளோ ஒரு அற்புதமான பயன்கள் இருக்குது. அதிகமாக வந்து மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்திலாம் வந்து இந்த பருத்தி பாலை விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் எந்திரிச்ச உடனேயே போய் சூடாக ஒரு பருத்தி பால் குடித்தா நம்ம உடம்புல அவ்வளோ ஆற்றல் கிடைக்கும், அவ்வளோ வலு கிடைக்கும். சிவகங்கை பக்கம்லாம் வந்து நிறைய விவசாயம் தான் அதிகமாக பண்ணுறாங்க. அதனால் அவங்க வந்து காலையில் எந்திரிச்ச உடனேயே சூடாக போய் பருத்தி பால் நிறைய விற்பாங்க, நிறைய இடத்துல வச்சு விற்பாங்க. சூடாக போய் பருத்தி பால் வந்து வாங்கி சூடாக குடிப்பாங்க. குடிச்சிட்டு வேலைக்கு போவாங்க. அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சக்தியை வந்து அந்த பருத்தி பால் கொடுக்கிறது. நம்ம வந்து அதே அந்த பயன்கள் வந்து நமக்கும் கிடைக்கணும் அப்படின்னா வாரத்தில் ரெண்டு முறை இந்த பருத்தி பாலை வந்து பருத்தி கொட்டையை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டிலையும் வச்சு அதை பானம் தயார் பண்ணி சாப்பிடலாம். இப்போ வந்து இந்த பருத்தி பாலை வந்து சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படின்றத பற்றி பார்ப்போம். பருத்தி பாலை வாரம் ஒரு முறையாவது நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உடலுக்கு தேவையான ஆற்றலும் வலுவும் கிடைக்கிறது. பருத்தி பாலில் விட்டமின், புரதம் மற்றும் கொழுப்பு சத்து நிறையா அடங்கியிருக்குது. அதிக அளவு நார் சத்தும் இருக்குது. அதனால் வந்து ஒரு சிறந்த மலமிளக்கியாக விளங்குகிறது. அதாவது பருத்தி பால் வந்து ஒரு சிறந்த மலமிளக்கி. மலமிளக்கினா ஒரு சிலருக்கு வந்து மலம் கழிப்பு கழிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க வந்து இந்த பருத்தி பாலை வந்து எடுத்துக்கிட்டால் அவங்க வந்து மலம் கழிக்கும்போது எளிதாக இருக்கும். அதுதான் மலமிளக்கி அப்படின்னு சொல்கிறது. ஒரு சிலருக்கு மாட்டுப்பால் குடிக்கிறதுனால அலர்ஜி ஏற்படும். இந்த பிரச்சனை உள்ளவங்க வந்து பருத்தி பாலை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். பருத்தி பால் குடிக்கிறதுனால இரத்த அழுத்தத்தை சீராக்கி இதயத்திற்கு ஆரோக்கியத்தை தருது. இந்த பருத்தி பால் மாதவிடாய் சுழற்சியை வந்து சரி செய்கிறது. ஒரு சிலருக்கு மாதவிடாய் வந்து ரெண்டு மாதம் கழித்து வரும், மூணு மாதம் கழித்து வரும்.
அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இந்த பருத்தி பாலை வந்து அடிக்கடி எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த மாதவிடாய் வந்து ரெகுலராக வரும். இருரெகுலர் period வந்து இருக்கிறவங்க இந்த பருத்தி பாலை வந்து அடிக்கடி வந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா இந்த irregular period வந்து சமன் செய்யப்படுகிறது. அல்சர் மற்றும் உணவு பாதையில் புண்கள் உள்ளவர்கள் வெறும் வயிற்றில் இந்த பருத்தி பாலை குடிப்பதனால புண்கள் வந்து குணமாகும். அல்சர் உள்ளவங்க வந்து இந்த பருத்தி பாலை குடிச்சிட்டு வந்தாலே வயிற்று புண்ணு வந்து சரியாயிரும். உடலுக்கு கால்சியம் சத்து அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பருத்தி பாலை அடிக்கடி குடித்து வந்தால் கால்சியம் சத்து அதிகமாக கிடைக்கும். பருத்தி பால் சாப்பிட்றதுனால இதயம் வந்து பலப்படும். வயிறு சம்மந்தமான ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா ம பருத்தி பால் குடித்தா அந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகும். இன்சுலின் கணையம் வந்து இன்சுலினை சுரக்குது. அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இந்த பருத்தி பால் குடிக்கிறதன் மூலமாக இந்த இன்சுலின் பிரச்சனை வந்து தடுக்கப்படுகிறது. புத்துணர்ச்சி தரும் பருத்தி பாலை நாம் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, கடைக்கு போனீங்கன்னா பருத்தி கொட்டை கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐநூறு எம்எல் வரை வந்து அதில் பால் எடுக்க முடியும். அதை எப்படி பண்ணுறதுன்னா, அந்த பருத்தி கொட்டையை வந்து எட்டு மணி நேரம் ஊற வைங்க. இப்போ நைட்டு கூட ஊற வச்சுருங்க. நைட்டு ஊற வச்சிங்கன்னா அதை நல்லா கழுவிடுங்க. நல்லா கழுவிட்டு நைட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு அதை மிக்சியில் போட்டு ஐம்பது கிராம் தானே மிக்சியில் போடலாம். நிறையா போட்டால் கிரைண்டரில் போடுங்க. ஐம்பது கிராம் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்சி அதை வடிகட்டியில் வடிகட்டி எடுத்து வடிகட்டி பால் எடுத்துக்கோங்க. பால் எடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு பச்சரிசி இல்லைன்னா திணை அரிசி, இதில் இப்போ ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபது கிராம் அளவுக்கு திணை அரிசியோ அல்லது பச்சரிசியோ எடுத்துக்கோங்க. எடுத்து அதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைங்க. அதையும் கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வைங்க. இதையும் வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்டு தேங்காய் தேங்காய் வந்து அரை மூடியில் அதுலேயும் பாதி எடுத்துக்கோங்க. அதில் பாதி எடுத்து அரைச்சி பால் எடுத்துக்கோங்க. இன்னொரு பாதியை வந்து துருவி வச்சுக்கோங்க. துருவி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம பால் எடுத்துருக்கோம், பச்சரிசியும் அரைச்சி வச்சுருக்கோம், பச்சரிசியோ திணையரிசியோ அரைச்சி வச்சுருக்கோம், தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து ஐம்பது கிராமுக்கு உங்கள் டே டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ஸ்பூனோ மூணு ஸ்பூனோ கருப்பட்டி அல்லது வெல்லம் வாங்கி வச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய், சுக்கு இதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க.
பொடி பண்ணி வச்சுட்டு இப்போ தயார் பண்ணுறதுக்கு அடுப்பில் இந்த பாலை எடுத்து காய்ச்சுங்க. நல்லா கிண்டுங்க. கிண்டி அது ஒரு கொதி ரெண்டு கொதி வந்த பின்னாடி இந்த பச்சரிசி மாவு அரைச்சி வச்சுருக்கீங்களா அல்லது திணை அரிசி மாவு அரைச்சி வச்சுருக்கீங்களா, ஏதோ ஒன்று, அதை வந்து கலக்கி தண்ணி விட்டு கலக்கி அந்த பாலில் ஊற்றுங்க. ஊற்றி ரெண்டும் நல்லா கிண்டுங்க. கிண்டி நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கெட்டியாக வந்த பின்னாடி கருப்பட்டி அல்லது வெல்லம் அதில் போடுங்க. கருப்பட்டி வெல்லம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். white sugar போட்டால் அவ்வளோ டேஸ்ட் வராது. அதனால் கருப்பட்டியோ அல்லது வெல்லமோ சேர்த்துக்கோங்க. சேர்த்து மீ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம பாயாசம் எப்படி பண்ணுறோம் அந்த அளவுக்கு அது வந்து இருந்தால் போதும். பாயாசம் அளவுக்கு தான் இருக்கணும், அதுதான் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து கொஞ்சம் அரைச்சி வச்சு வடிகட்டி வச்ச தேங்காய் பால், தேங்காய் பாலை அதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு அதுக்கடுத்து தேங்காய் பூ போடுங்க. போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த ஏலக்காய் பொடி, சுக் சுக்கு பொடி இருக்குதுல்ல, அதில் அரை டீஸ்பூன் போட்டால் போதும். போட்டு, ஏன்னா ஐம்பது கிராம் தானே, அரை டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி சூடாக பரிமாறினீங்கன்னா நல்லாயிருக்கும். குடிக்கிறதுக்கும் டேஸ்டியாக இருக்கும், நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நன்றி. இந்த சேனல் பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாருமே எனக்கு கமெண்ட் பண்ணுறதே இல்லை. நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் என்னுடைய வீடியோ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.